என்னை கண்டார் இயேசு, என்னை கண்டார், உள்ளங்கையில் என்னை வரைந்து கொண்டார். என்னை கண்டார் இயேசு, என்னை கண்டார், உள்ளங்கையில் என்னை வரைந்து கொண்டார். கண்ணுக்குள்ளே என்னை வைத்து கடைசி வரைக்கும் காத்து கொள்வார். கண்ணுக்குள்ளே என்னை வைத்து கடைசி வரைக்கும் காத்து கொள்வார். இயேசு என் தேவன், இயேசு என் ஜீவன், இயேசுதான் எனக்கு எல்லாம் எல்லாம். இயேசு என் தேவன், இயேசு என் ஜீவன், இயேசுதான் எனக்கு எல்லாம் எல்லாம். கட்டவிழ்த்தார் என்னை கட்டவிழ்த்தார், சத்துருவை அவர் தூரத்தி விட்டார். கட்டவிழ்த்தார் என்னை கட்டவிழ்த்தார், சத்துருவை அவர் தூரத்தி விட்டார். சாபத்தையும் வியாதியையும் சாவினால் வென்று ஜெயமெடுத்தார். சாபத்தையும் வியாதியையும் சாவினால் வென்று ஜெயமெடுத்தார். இயேசு என் தேவன், இயேசு என் ஜீவன், இயேசுதான் எனக்கு எல்லாம் எல்லாம். இயேசு என் தேவன், இயேசு என் ஜீவன், இயேசுதான் எனக்கு எல்லாம் எல்லாம். என்னோட கூட சேர்ந்து பாடுறீங்களா? அருமையான பாடல் இது. மீட்டு கொண்டார் என்னை மீட்டு கொண்டார், பாவத்தில் இருந்தென்னை மீட்டு கொண்டார். மீட்டு கொண்டார் என்னை மீட்டு கொண்டார், பாவத்தில் இருந்தென்னை மீட்டு கொண்டார். சொந்த பிள்ளை என்று என்னை உறுதிப்படுத்த தம்மாவி தந்தார். சொந்த பிள்ளை என்று என்னை உறுதிப்படுத்த தம்மாவி தந்தார். இன்னொரு முறை, மீட்டு கொண்டார் என்னை மீட்டு கொண்டார், பாவத்தில் இருந்தென்னை மீட்டு கொண்டார். மீட்டு கொண்டார் என்னை மீட்டு கொண்டார், பாவத்தில் இருந்தென்னை மீட்டு கொண்டார். சொந்த பிள்ளை என்று என்னை உறுதிப்படுத்த தம்மாவி தந்தார். சொந்த பிள்ளை என்று என்னை உறுதிப்படுத்த தம்மாவி தந்தார். இயேசு என் தேவன், இயேசு என் ஜீவன், இயேசுதான் எனக்கு எல்லாம் எல்லாம். இயேசு என் தேவன், இயேசு என் ஜீவன், இயேசுதான் எனக்கு எல்லாம் எல்லாம். ஜெயம் தந்தார் இயேசு, ஜெயம் தந்தார், சத்துருவின் மேல் ஜெயம் தந்தார். எல்லோரும் பாடுவோம். ஜெயம் தந்தார், சத்துரு மேல் அவர் ஜெயம் தந்தார். உலகத்தின் மேல் ஜெயம் எடுக்க விசுவாசத்தின் வலிமை தந்தார். உலகத்தின் மேல் ஜெயம் எடுக்க விசுவாசத்தின் வலிமை தந்தார். இயேசு என் தேவன், இயேசு என் ஜீவன், இயேசுதான் எனக்கு எல்லாம் எல்லாம். இயேசு என் தேவன், இயேசு என் ஜீவன், இயேசுதான் எனக்கு எல்லாம் எல்லாம். மீட்டு கொண்டார் என்னை மீட்டு கொண்டார், பாவத்தில் இருந்தென்னை மீட்டு கொண்டார். மீட்டு கொண்டார் என்னை மீட்டு கொண்டார், பாவத்தில் இருந்தென்னை மீட்டு கொண்டார். சொந்த பிள்ளை என்று என்னை உறுதிப்படுத்த தம்மாவி தந்தார். சொந்த பிள்ளை என்று என்னை உறுதிப்படுத்த தம்மாவி தந்தார். இயேசு என் தேவன், இயேசு என் ஜீவன், இயேசுதான் எனக்கு எல்லாம் எல்லாம். இயேசு என் தேவன், இயேசு என் ஜீவன், இயேசுதான் எனக்கு எல்லாம் எல்லாம். GOOD START. கிறிஸ்துவுக்குள் நாம் யார் என்கிற சத்தியத்தை நாம் தியானிக்க ஆரம்பித்திருக்கிறோம். இந்த நாளிலும் கூட நேற்றைய தினத்தில் பார்த்தோம், நீங்கள் கிறிஸ்துவுக்குள் புது சிருஷ்டி என்று. இந்த நாளிலும் நீங்களும் நானும் வானாதி வானத்தையும் அண்ட சராசரத்தையும் சர்வத்தையும் ஆளுகை செய்கிற மாட்சிமை நிறைந்த மகிமை நிறைந்த மகா பெரிய கர்த்தாதி கர்த்தருடைய பிள்ளையாக நாம் மாறியிருக்கிறோம் அவர் மேல் வைத்த விசுவாசத்தினாலே என்று நாம் பார்க்க போகிறோம்.
உங்களை தினமும் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. GOOD START மூலமாக உங்களை நான் வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன். யோவான் ஒன்று பனிரெண்டு சொல்லுகிறது, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள், இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் அவருடைய பிள்ளைகளாகும்படி, தேவனுடைய பிள்ளைகளாகும்படி தேவன் அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். அதிகாரம் கொடுத்தார். புது சிருஷ்டிக்கு இன்னொரு பெயர் வேதம் சொல்லுகிறது, you are a child of God. நீங்கள் தேவனுடைய பிள்ளை, மகன் மகள், தேவனுடைய பிள்ளை. ஹல்லேலூயா. சொல்லுவோம், நான் தேவனுடைய பிள்ளை. எப்படி சொல்லுங்க? கிறிஸ்துவுக்குள் நான் தேவனுடைய பிள்ளை. கிறிஸ்து இயேசுவுக்குள் நான் தேவனுடைய பிள்ளை. இது எப்படி நடந்தது? இந்த ஆச்சரியமான காரியம் எப்படி நடந்தது? இயேசுவின் நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய், நம்பிக்கை உள்ளவர்களாய், அவரை ஏற்றுக்கொண்டு, அவரை உள்ளத்திலே ஏற்றுக்கொண்டு, இருதயத்திலே ஏற்றுக்கொண்டு, ஆண்டவராக இரட்சகராக என்னை ரட்சியும் ஆண்டவரே என்று சொல்லி அவரிடத்திலே வந்து அவருடைய அன்பை ஏற்றுக்கொண்டு, அவர் செய்த புண்ணிய கிரியையை ஏற்றுக்கொண்டு, அவர் நமக்காக பலியானாரே, அந்த சிலுவையில் மரித்த அந்த மரணம் உயிர்த்தெழுதல் என் சார்பிலே நடந்தது, என் மேல் வரவேண்டியது அவர் மேல் வந்தது, அவர் என்னுடைய பாவத்தை சுமந்தார், அவர் எனக்காக மீண்டும் உயிர்த்தெழுந்தார், நானும் அவரோடு கூட ஞானஸ்நானத்தில் மரித்தேன், மறுபடியுமாக உயிர்த்தெழுந்தேன் என்று அவருடைய காரியத்தின் மேலே, அவர் நமக்காக செய்த அந்த செயலின் மேலே விசுவாசம் வைக்கும் பொழுது நீங்களும் நானும் தேவனுடைய பிள்ளைகளாக மாறிவிடுகிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. பொதுவாக மனிதன் எல்லாருமே வேதத்தில் தெளிவாய் சொல்லுகிறது, பாவத்தில் பிறக்கிறார்கள் என்று. உங்களுடைய மனது கூட, நீலாம் ஒரு பாவி, நீ மோசமானவன், நீ நல்ல காரியம்லாம் செய்ய முடியாது, நீ அப்படித்தான், நீ முன்னேற முடியாது, நீ கீழே கிடக்கிறவன் தான், அவனை பாரு இவனை பாரு, இவங்க பார்த்தியா உன்னை ஒதுக்கிட்டாங்க, இவங்க பார்த்தியா உன்னை தள்ளி விட்டாங்க, நீ எதுக்கும் லாய்க்கு இல்லை அப்படின்னு சொல்லி உங்களுடைய குடும்பமோ உங்களுடைய நண்பர்களோ உங்களை ஒருவேளை ஒரு விதமாக திங்க் பண்ண வச்சு சிந்திக்க வச்சு உங்களை அப்படியே டவுன் பண்ணி உங்கள் எண்ணங்களை எல்லாம் அப்படியே ஒரு குறுகின எண்ணங்களா, ஒரு முடியாது, நடக்காது, இனிமே அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிற்போக்கான ஒரு கீழான எண்ணத்தை உடையவர்களாக இருந்தால் உங்களுடைய பாஸ்ட்டு, உங்களுடைய கடந்த காலமும் நீங்கள் கடந்து வந்த பாதைகளும் உங்களுக்கு ஏதோ ஒன்றை கற்றுக் கொடுத்ததோ அல்லது அந்த சூழ்நிலைகளில் நீங்கள் இப்படி உருவாகி இருந்தீங்கன்னா கர்த்தர் சொல்லுகிறார், இது ஒரு சிறையிருப்பு. நீ உன்னுடைய சூழ்நிலையை வைத்து உன்னை மதிப்பிடாத, உனக்காக ஒருவர் இந்த பூமியில் வந்து உன்னை தன்னுடைய மகனாக, தன்னுடைய மகளாக, அவருடைய மகனாக, அவருடைய பிள்ளையாக மாற்றுகிறதற்காக அவர் எடுத்த சிரத்தை, அவர் உனக்காக செய்த அந்த மாபெரும் அந்த தேவ செயல், தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலாய் மாறி உன் சார்பிலே சிலுவையிலே மரித்து உன்னுடைய பாவத்திலிருந்து உன்னை வெளியே கொண்டு வந்திருக்கிறார் அல்லவா, அதிலே உங்கள் மனம் லைக்கட்டும். அந்த ஓல்டு தாட்ஸ் எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு அந்த பாண்டேஜிலிருந்து அப்படியே அந்த பழைய அந்த காரியங்களை உங்களை உருவாக்கினதே அந்த பாண்டேஜை விட்டு உங்களுடைய எண்ணங்களில் அப்படியே ஃப்ரீயாக வெளியே வந்து அந்த சிறையிருப்பிலேருந்து வெளியே வந்து தேவன் சொல்லியிருக்கிற இந்த வார்த்தையின் அடிப்படையில் உங்களுடைய மனதை பதிங்க. நீங்கள் புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல கலங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள்னு போட்டிருக்குல்ல. இந்த கலங்கமில்லாத ஞானப்பால் என்ன சொல்லுகிறது? நான் உன்னை நான் ஏற்றுக்கொண்டுட்டேன், நீ என்னை ஏற்றுக்கொண்டே இல்லை, நீ என்னை ஆண்டவரை அங்கீகரித்த இல்லை, நீ என்னை இரட்சகராக ஏற்றுக்கொண்டே இல்லை. உன் உள்ளத்தில் இந்த உலகத்தில் ஆயிரம் இருந்தாலும் நீ எனக்கு இடம் கொடுத்த இல்லை, அந்த ஆசையவே நான் தான் உருவாக்கினேன்னு நீ இப்போ புரிஞ்சிருப்பேன்னு நான் நினைக்கிறேன்.
உன்னை தேடி ஒரு நல்ல நற்செய்தி வந்தது, உன்னை தேடி யாரோ ஒருவர் கிறிஸ்துவை அறிவித்தாங்க, நீ என்னை ஏற்றுக்கொண்ட இல்லை, நீ என்னை ஏற்றுக்கொண்டு என் ஆண்டவரை அங்கீகரித்த இல்லை, அதற்கு முன்னமேயே உன்னை உலக தோற்றத்திற்கு முன்ன முன்குறித்து நானும் ஏற்றுக்கொண்டுட்டேன். You are accepted. உன்னை நான் அங்கீகரிச்சிட்டேன், உன்னை நான் ஏற்றுக்கொண்டுட்டேன், என் மனதில் தீர்மானம் பண்ணிட்டேன், நீ என்னுடைய பிள்ளை என்கிற ஒரு அங்கீகாரத்தை வானத்தில் இருக்கக்கூடிய, பூமியில் இருக்கக்கூடிய, அண்ட சராசரத்திலும் வியாபித்திருக்கிற இருக்கிறேன் என்கிற யெசுவா கர்த்தாதி கர்த்தர் நான் சொல்கிறேன், நீ என்னுடைய பிள்ளை என்று சொல்லுகிறார். இது எவ்வளோ பெரிய காரியம் பாருங்க. அவர் ஏற்றுக்கொண்டு விட்டார். உலகம் உங்களை தள்ளி இருக்கலாம், உலகம் உங்களை வெறுத்து இருக்கலாம், உலகம் உங்களுக்கு ஒரு பேர் சூட்டி இருக்கலாம். அதெல்லாம் வந்து நிலைத்திருக்கிற பெயர் இல்லை. தேவனுடைய வார்த்தை பொய் சொல்லாது. வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் யோவான் ஒன்று பனிரெண்டு ஒளிந்து போகாது. இதில் இருக்கக்கூடிய ஒரு எழுத்து கூட, இதில் இருக்கக்கூடிய ஒரு புள்ளியை கூட பிசாசு மாற்ற முடியாது. You are accepted. நீங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் சைல்ட் ஆஃப் காட். யோசிக்கிறேன்னு தோணுதா? இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பெரிய கோடீஸ்வரனுக்கு இல்லை, இந்த உலகத்தையே உருவாக்கின பெரிய கோடீஸ்வரன் இருக்கிறார் பார்த்தீங்களா? அந்த மாபெரும் அன்பிலும் இரக்கத்திலும் தயவிலும் மன்னிப்பிலும் அப்படியே மனுஷனை அளவில்லாமல் நேசிக்கிறார் பார்த்தீங்களா? குறுகின வட்டத்துக்குள்ள இல்லாம அவர் அழைத்த ஆபிரகாமின் சந்ததியை மாத்திரம் அல்ல, கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட எல்லாருக்கும் இந்த அக்செப்டன்ஸை வெளிப்படுத்தி புறஜாதிகளுக்கென்று பவுலை அனுப்பி உலகமெங்கும் இந்த நற்செய்தியை கொண்டு வந்து சேர்த்து உங்கள் வீட்டில், உங்கள் பிள்ளைகளுக்கு, உங்கள் மேலே தேவன் இந்த செய்தி பலிக்கும்படியாக, அந்த நற்செய்தி உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும்படியாக தேவன் உங்களை அவருடைய ஆவியானவரை கொண்டு மறுபிறப்படைய செய்து பிள்ளையா மாற்றினார் பார்த்தீங்களா? அந்த சம்பவம் மகா பெரிய சம்பவம். அதை மனதிலே வைத்து பூமியில் இருக்கிறவங்க கொடுத்த பட்டத்தை மனசில் வந்து வச்சுக்கிட்டு ஒன்றுக்கு லாயக்கு இல்லை, அதை மனசில் வச்சு தியானிக்கிறது இல்லை, அதை யோசிக்கிறது இல்லை. ஊர் உலகம் என்ன சொல்லுதுன்னு நீங்கள் கேட்கிறத விட்டுருங்க. எல்லா மனுஷனும் பொய்யன்.
அவன் தன்னை விட யாராவது ஒருத்தங்க முன்னேறினா அவனுக்கு பிடிக்க தான் செய்யாது. அவன் அப்படி தான் நடப்பான். அந்த பொறாமை போட்டி இந்த உலகத்தில் இருக்குது. ஆனால் கர்த்தராகிய தேவன் உங்களை ஏற்றுக்கொண்டார். உங்களை தாம் பிள்ளைன்னு சொல்கிறார் பார்த்தீங்களா? ஆ, அதை மனசார ஏற்றுக்கொண்டு அப்படியே ஃப்ரீயாக விடுதலையோடு கூட அந்த பழைய கட்டுகளிலிருந்து விடுதலை ஆகி மைண்டில் அப்படியே டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகி இதை அப்படியே உள்வாங்குங்க. ஹல்லேலூயா. நான் தேவனுடைய பிள்ளை, தேவன் என்னை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அவர் வானத்துக்கும் பூமிக்கும் சொந்தக்காரர். அவருடைய அன்பு அளவிடப்பட முடியாது. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை. அவருடைய தயவு மாபெரும் தயவு. என்னை அவர் அவருடைய குமாரனுக்குள்ள கண்டு விட்டார். அப்படி தான் உங்களை பார்க்குறாரு. நீங்கள் இப்போ வெறுமனே இல்லை. நீங்கள் இப்போ பயணம் செய்கிறீங்க, காரில் பயணம் செய்கிறீங்க, காருக்குள்ளே இருக்கிறீங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் தங்கி இருக்கிறீங்க, உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிறீங்க. ட்ரெயினில் ஏறி எங்கேயோ கிளம்பி போகிறீங்க, அந்த ட்ரெயினுக்குள்ளே இருக்கிறீங்க. அந்த ட்ரெயின் எங்கே போகணுன்னு நீங்கள் பிளான் பண்ணி அதில் டிக்கெட் எடுத்துருக்கிறீங்களோ அங்கே போய் இறங்குறதுக்கு அதில் பயணம் செஞ்சிட்டே இருக்கிறீங்க, அதுக்குள்ளே இருக்கிறீங்க. அதே போல் தேவன் உங்களை கிறிஸ்துவுக்குள் தன்னுடைய பிள்ளையாக பார்க்கிறாரு. உங்களை கிறிஸ்துவுக்குள் அவருடைய புத்திரனா பார்க்கிறாரு. Child of God. என்னோட கூட சொல்கிறீங்களா? நான் கிறிஸ்துவுக்குள் தேவனுடைய பிள்ளை. உலகம் வைத்த ஒரு பெயர் எனக்கு இல்லை. அவங்க இல்லை, நான் ஒரு சில நேரங்களில் தவறு கூட பண்ணிடுறேன். ஆனால் உங்களுக்குள்ள நன்மை செய்யணுன்ற, நல்லா நடக்கணுன்ற ஆசை தானே இருக்குது. ஆ, நீங்கள் தேவனுடைய பிள்ளை. அந்த ஆசையையும் தேவன் கொடுத்த ஆசையை நிறைவேற்ற வல்லவர்னு சொல்லிட்டு அவரோடு இணைந்தீங்கன்னா நான் சொல்கிறேன், அந்த தீமையான காரியங்களை விட்டு விட்டுட்டு தேவன்கிட்ட வந்துடலாம். அப்பா உங்களை ரொம்ப நேசிக்கிறார். அப்பா உங்களை நேசிக்கிறார். அப்பா உங்களை பெற்றெடுத்திருக்கிறார். அவர் எவ்வளவு கரையம் கொடுத்து பெற்றெடுத்திருக்கிறார்ன்றது உங்களுக்கு தெரியும். அந்த கரையத்தை மனசில் வைங்க. நாம் அவரை ஏற்றுக்கொண்டோம், அவரும் நம்மளை ஏற்றுக்கொண்டார். நாம் இன்னைக்கு தேவனுடைய பிள்ளையாக இருக்கிறோம். ஆகவே இந்த பழைய காரியங்களும் நீங்கள் கடந்து வந்த பாதைகளும் உங்களுக்கு கொடுத்த அந்த எல்லா பட்டங்களையும் அந்த பெயர்களையும் அல்லது அந்த தாட்ஸையும் அந்த வீணான சிந்தையையும் விட்டு விட்டு எல்லாரையும் ஆளுகை செய்கிற உங்கள் மேல் பாசமாக இருக்கிற அப்பா உங்களை எப்படி பார்க்குறாரோ அந்த பார்வையிலே இருங்க. சொல்லுங்க, நான் தேவனுடைய பிள்ளை, நான் தேவனுடைய பிள்ளை. பரிசுத்த ஆவியானவர் வந்து உங்களை பெற்றெடுத்திருக்கிறார்னு வேதம் சொல்லுகிறது. இதை உறுதிப்படுத்த நாம் தேவனுடைய பிள்ளையாய் இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே சாட்சி கொடுக்கிறார்னு போட்டிருக்கு. ஆகவே நீங்கள் தனியாக இல்லை, அவருடைய பிள்ளையாக மாறிட்டீங்க. நீங்கள் அனாதை இல்லை, வானத்தையும் பூமியையும் உண்டாக்குன கர்த்தருக்கு பிள்ளையாக மாறிட்டீங்க. அதிசயங்களை செய்கிற தேவன், அற்புதங்களை செய்கிற தேவன். இந்த நாளில் கூட தேவன் அப்பா உங்களோட இருக்கிறேன்றதை உறுதிப்படுத்த ஒரு அற்புதம், ஒரு அதிசயம் உங்களுடைய பொருளாதாரத்தில் அல்லது உங்களுடைய பலவீனத்துக்கு அடுத்த காரியங்களில், உங்களுடைய இருதயத்தில், உங்களுடைய மனதில், உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் தேவனுடைய அந்த செயலை நீங்கள் அனுபவிக்க முடியும். தேவன் அதை உறுதிப்படுத்த போகிறார். என்னோடு கூட சேர்ந்து அப்படி அந்த பாடலை பாடி அப்படியே அப்பாட்ட சொல்லுவோம், என்னை நீங்கள் ஏற்றுக்கொண்டதற்காக நன்றி ஆண்டவரே, என்னை நீங்கள் அங்கீகரித்ததற்காக நன்றி ஆண்டவரே. மனுஷன் சொல்லுகிற, மனுஷன் என்னை நடத்துகிற விதம் அல்ல, மனுஷனுடைய வார்த்தை அல்ல, தேவ வார்த்தைக்கு என்னை தாழ்த்துற ஆண்டவரேன்னு சொல்லிட்டு அப்படியே வாயை திறந்து ஷேபேரேலா பாரலா. என்னை கண்டார் இயேசு, என்னை கண்டார், உள்ளங்கையில் என்னை வரைந்து கொண்டார். என்னை கண்டார் இயேசு, என்னை கண்டார், உள்ளங்கையில் என்னை வரைந்து கொண்டார். கண்ணுக்குள்ளே என்னை வைத்து கடைசி வரைக்கும் காத்து கொள்வார். கண்ணுக்குள்ளே என்னை வைத்து கடைசி வரைக்கும் காத்து கொள்வார். இயேசு என் தேவன், இயேசு என் ஜீவன், இயேசுதான் எனக்கு எல்லாம் எல்லாம். இயேசு என் தேவன், இயேசு என் ஜீவன், இயேசுதான் எனக்கு எல்லாம் எல்லாம். மீட்டு கொண்டார் என்னை மீட்டு கொண்டார், பாவத்தில் இருந்து என்னை மீட்டு கொண்டார். மீட்டு கொண்டார் என்னை மீட்டு கொண்டார், பாவத்தில் இருந்தென்னை மீட்டு கொண்டார். சொந்த பிள்ளை என்று என்னை உறுதிப்படுத்த தம்மாவி தந்தார். சொந்த பிள்ளை என்று என்னை உறுதிப்படுத்த தம்மாவி தந்தார். இயேசு என் ஜீவன், இயேசு என் ஜீவன், இயேசுதான் எனக்கு எல்லாம் எல்லாம். இயேசு என் தேவன், இயேசு என் ஜீவன், இயேசுதான் எனக்கு எல்லாம் எல்லாம். ஜெயம் தந்தார் இயேசு, ஜெயம் தந்தார், சத்துரு மேல் அவர் ஜெயம் தந்தார். உலகத்தின் மேல் ஜெயம் எடுக்க விசுவாசத்தின் வலிமை தந்தார். உலகத்தின் மேல் ஜெயம் எடுக்க விசுவாசத்தின் வலிமை தந்தார். இயேசு என் தேவன், இயேசு என் ஜீவன், இயேசுதான் எனக்கு எல்லாம் எல்லாம். இயேசு என் தேவன், இயேசு என் ஜீவன், இயேசுதான் எனக்கு எல்லாம் எல்லாம். இயேசுதான் எனக்கு எல்லாம் எல்லாம். இயேசுதான் எனக்கு எல்லாம் எல்லாம். ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவை உம்மை துதிக்கிறோம். நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற இந்த அடையாளம், இந்த ஸ்டேட்டஸ், இந்த நிலை, இந்த பொசிஷன், இதை ஒரு நாளும் மறக்காதபடிக்கு இதிலேயே லயித்து வாழவும், அப்பா மேலே அன்பும் பாசமும் அவர் வைத்திருக்கிற அளவுக்கு என்னால் வைக்க முடியவில்லை என்றாலும் தேவரீர் பரிசுத்த ஆவியானவர் மூலமாக நீர் உம்முடைய அன்பை எனக்குள்ளே ஊற்றி இருக்கிறீரே, அந்த அன்பின் மூலமாக அப்பாவை நோக்கி ஒவ்வொரு நாளும் பார்த்து உலகத்தின் மேல் ஜெயம் எடுக்க, பிசாசின் மேல் ஜெயம் எடுக்க, வியாதியின் மேல் ஜெயம் எடுக்க, சத்துரு மேல் ஜெயம் எடுக்க, என் மனதிலே வரக்கூடிய எல்லா விதமான எண்ணங்களில் மேலும் ஜெயம் எடுத்து கிறிஸ்துவின் எண்ணத்திலே நிலை நிற்க தேவாவியானவர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வீராக. எங்களோடு இணைந்து இந்த சேனல் மூலமாக கர்த்தரை நோக்கி பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகள் மேலும் இயேசுவின் இரத்தத்தினாலே உண்டான அடையாளத்தை குறித்த ஆழமான தியானம் உண்டாயிருப்பதாக, எண்ணம் உண்டாயிருப்பதாக. இந்த வசனத்தை அப்படியே ரிசீவ் பண்ணி, ஆண்டவரே இந்த வசனத்துக்கு ஒரு ரெஸ்பாண்ட் பண்ணி, இந்த வார்த்தையின் அடிப்படையில் அனுபவபூர்வமாய் வாழ எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் கிருபை செய்கிறீர். பிள்ளை என்கிற எண்ணத்தோடு இன்டர்வியூக்கு போக, பிள்ளை என்கிற எண்ணத்தோடு சம்பாதிக்க போக, பிள்ளை என்கிற எண்ணத்தோடு வேலைக்கு போக, தேவ பிள்ளை என்கிற எண்ணத்தோடு மிகுந்த பெருமையோடு டிராவல் பண்ண, பயணம் செய்ய, பிள்ளை என்கிற எண்ணத்தோடு ஒரு டாக்டர் பார்த்தா கூட பிள்ளை என்கிற எண்ணத்தோடு பார்த்து தேவ ஆவியானவருடைய ஒத்தாசை எனக்கு உண்டு என்று சொல்லி தேவனுடைய ஆசீர்வாதத்தை அப்படியே பெற்றுக்கொள்ளுகிற மனநிலை உள்ளவர்களாக அப்படிப்பட்ட விதத்தில் விசுவாசத்தை பலப்படுத்தி கொள்ள ஆண்டவரே கிருபை செய்வீராக. இந்த வார்த்தையின் அடிப்படையில் எங்களை பிக்சரைஸ் பண்ணுறோம் ஆண்டவரே. இந்த வார்த்தையின் அடிப்படையில் எங்களை கர்த்தாவே எங்களுடைய மனதில் தேவனுடைய பிள்ளை என்கிற வரைபடத்துக்குள்ளாக எங்களை கொண்டு வருகிறோம் ஆண்டவரே. நான் யாருங்கிறத வேதம் சொல்லுகிறத என் மனதில் ஆழமாக பதிக்க, ஓ பெர்சீவ் பண்ண, வசனத்தின் அடிப்படையில் என்னை நானே யோசிக்க சிந்திக்க, நான் யார் என்கிறதை உணர எங்களுக்கு கிருபை தருவீராக. அப்படி செய்கிறதற்காக உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். நீங்கள் தேவனுடைய பிள்ளை கிறிஸ்துவுக்குள். மீட்டு கொண்டார் என்னை மீட்டு கொண்டார், பாவத்தில் இருந்தென்னை மீட்டு கொண்டார். மீட்டு கொண்டார் என்னை மீட்டு கொண்டார், பாவத்தில் இருந்தென்னை மீட்டு கொண்டார். சொந்த பிள்ளை என்று என்னை உறுதிப்படுத்த தம்மாவி தந்தார். சொந்த பிள்ளை என்று என்னை உறுதிப்படுத்த தம்மாவி தந்தார். இயேசு என் தேவன், இயேசு என் ஜீவன், இயேசுதான் எனக்கு எல்லாம் எல்லாம். இயேசு என் தேவன், இயேசு என் ஜீவன், இயேசுதான் எனக்கு எல்லாம் எல்லாம். இயேசு என் தேவன், இயேசு என் ஜீவன், இயேசுதான் எனக்கு எல்லாம் எல்லாம். ஹல்லேலூயா. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.